ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா இடத்துல பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைய பிரார்த்தனை நேரத்தில் நாம் நிறைய பிரார்த்தனைகளை பார்க்க போகிறோம், அற்புதங்களையும் பார்க்க போகிறோம். இதோ முதல் பிரார்த்தனை, மல்லிகா அப்படிங்கிற ஒரு சகோதரி, திருச்சியை சார்ந்தவங்க. அவங்களுடைய மகள் லீலாவதி அப்படிங்கிற மகள், அவங்களுக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க கோயம்புத்தூரில் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்து எந்த குறை இருந்தாலும் அந்த குறைகளெல்லாம் நீக்கி நல்ல ஆரோக்கியமான உடலை கொடுத்து நல்ல அழகான அறிவான ஆயுளுள்ள ஐஸ்வர்யமுள்ள ஒரு குழந்தை அவங்களுக்கு பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரார்த்தனை கோபுரம் பிரார்த்தனை செய்கிறது. அடுத்து கரூரிலிருந்து பூங்கொடி அப்படிங்கிற ஒரு சகோதரி தன்னுடைய மகளுடைய வாழ்க்கைக்காக, எதிர்கால வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்கிறார். பூங்கொடி அவர்கள் தன்னுடைய மகனுக்கு திருமணமாகிவிட்டது. இங்கே வந்து வேண்டிக்கிட்டாங்க, அவங்களுக்கு திருமணம் ஆகிடுது, நல்ல முறையில் ஆச்சு. அதே மாதிரி மகளுக்கும் திருமணமாச்சு. மகளுடைய பெயர் ரீதிகா. ரீதிகா அவருடைய கணவர் ஷைலேஷ். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வாழணும். இப்போ கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்க. கருத்து ஒற்றுமை வந்து மீண்டும் இணையணும் அப்படின்னு பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக்கிறது. அடுத்து சண்முக பிரியா அப்படிங்கிற ஒரு சகோதரி. சண்முக பிரியா வந்து நம்மக்கிட்ட நிறைய ப்ரேயர் பண்ணுவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான பிரார்த்தனை கொஞ்சம் அவங்க வெளியில் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வெளியில் சொல்லலை, இருந்தாலும் அந்த சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கிருஷ்ணகுமாருக்கு வந்து குடும்பம் நல்லா அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு, தொடர்ச்சியாக வேண்டிக்கிறாரு. அவருக்கு ரியல் எஸ்டேட் நடத்துகிறாரு. ரியல் எஸ்டேட்டும் அப்புறம் பள்ளி அந்த குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கிற ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறாரு. ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால அந்த தொழில் சிறக்க அவர் பிரார்த்தனை செய்கிறார், சிறக்கணும் அப்படின்னு நாம் வாழ்த்துவோம், பிரார்த்தனை செய்வோம். அடுத்து கனடாவிலிருந்து பத்மினி. கனடா பத்மினி இங்கே வருவாங்க, தொடர்ச்சியாக வருவாங்க. கனடாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து இங்கே நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து ஹீலிங் டைரெக்டாக நேரடியாக பண்ணிக்கிட்டு போவாங்க. பாபாவை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போது கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தடுமம் அப்படின்னு ஸ்ரீலங்காவிலேருந்து அங்கே போயிருக்காங்க. அவங்க இந்த தடுமம் சரியாகணும்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக்குது. அப்புறம் ஸ்ரீலங்காவிலேருந்து சஷ்மிகா அப்படின்ற ஒரு சின்ன பிள்ளை, நம்ம பிள்ளை பேத்தி, அந்த பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், அந்த பிள்ளைக்காக இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக்குது. அடுத்து பிரியா ஜோதி அப்படின்னு நாமக்கல், அந்த பிள்ளைக்கு ஒரு பிரார்த்தனை. அந்த பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், அதுக்காக பிரார்த்தனை. ஸோ இந்த பிரார்த்தனைகளெல்லாம் வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இன்னும் நிறைய பிரார்த்தனைகள் படிக்க வேண்டியிருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களே, உங்களுக்கும் சில பிரார்த்தனைகள் இருக்கும். எல்லாருக்குமே எனக்கும் சேர்த்து பிரார்த்தனை நிறைய இருக்கும். இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். ஸ்ரீ சாய் சத்திரத்தின்படி இந்த சச்சரித்திரத்தில் ஷீரடி சாய்பாபாவுடைய அற்புதங்கள் நிறைய நிறைய இருக்குது. அந்த அற்புதங்களை நம்ம இன்றைக்கி பார்க்கணும். இந்த அற்புதங்களை பார்த்தா தான் நமக்கு நம்பிக்கை வரும். அவர் எந்த மாதிரியான ஒரு சத்குரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சீரடி ஸ்ரீ சாய்பாபா ஒரு சிறந்த ஒரு துறவி அப்படிங்கிறது எல்லா உலகத்துக்கே தெரியும். சாய்பாபானுடைய பக்தர்கள் அவரை தங்களுடைய பிரியமான தெய்வமாக, குடும்பத்தில் ஒருத்தரா, தாத்தாவா, சகோதரனா, நண்பனா, ஒரு சத்குருவா பார்க்குறாங்க. மேலே இந்த வகையான அப்பா சாயப்பானுடைய குருவினுடைய அருளால் அவங்க வெற்றிகரமாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்த முடியுது அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரியுது. ஆகையினால்தான் உலகம் எங்கே பார்த்தாலும் இந்த சாய்பாபானுடைய ஆலயங்கள் இருக்குது. சீரடி சாய்பாபா உண்மையிலே மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பாரிசு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த SAI அப்படிங்கிற மந்திர வார்த்தையை உச்சரிப்பதன் மூலமாக நாம் மிகுந்த மகிழ்ச்சி பெறுகிறோம். என்ன சீரடி கோவிலில் நாளுக்கு நாள் பிரபலமாக எல்லா மக்களும் வந்து குவிகிறாங்க எல்லா உலகத்திலிருந்து. மேலும் ஏராளமான சாய் பக்தர்கள் தங்களுடைய அற்புதமான சாயப்பானுடைய குருவினுடைய தரிசனத்துக்காக கோயிலுக்குள்ளார திரண்டு வர்றாங்க. இப்போ சமீபத்தில் என்னுடைய தோழர் மகேஸ்வரன் அவர்களும் கூட ஸ்ரீ சாய் பாபாவினுடைய தன்னுடைய அற்புதமான பிணைப்பை பற்றி சாய்பாபா தன்னுடைய குழந்தை பருவம் முதல் இன்றைக்கு வரும் தன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய பல பல அற்புதங்களை பற்றி என்னோட பகிர்ந்து கொண்டார்கள். சாய்பாபாவுக்கு தன்னுடைய ஆத்மா மீதே கோவில் கட்டி தினமும் தன்னுடைய ஆத்மா மீதே கோயில் கட்டி தினம் தினம் மனதிலிருந்து சாய்பாபாவை வழிபட்டு வருகிறார். எங்களுடைய அன்பான குரு ஸ்ரீ சீரடி சாய்பாபானுடைய அருளால் அவரால் மட்டுமே தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் பல பல தடைகளை எளிதில் கடக்க முடியுது அப்படின்னு சொல்கிறார். மேலும் அவர் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவை தன்னுடைய சொந்த தாயை போல துவாரகா மாயியா நினைக்கிறாரு, கருதுறாரு, மதிக்கிறாரு, வழிபாடு பண்ணுறாரு. இந்த புனித நூலான ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தினுடைய படி ஷீரடி சாய்பாபா தன்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் பல பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த அற்புதங்களில் நாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வர போகிறோம். அற்புதம் நம்பர் 1, இந்த புனித நகரமான சீரடியில் காலரா நோய் வேகமாக பரவ தொடங்கின போது சாயப்பாவனுடைய உத்தரவுப்படி அவருடைய சீடர்கள் சீரடி தெருக்களெல்லாம் கோதுமை மாவை போய் தெளிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதிசயமாக சீரடி நகரத்தில் காலரா தாக்கவில்லை, அந்த தாக்கமே இல்லை. அது எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லையா? அதுவே மருந்தாக போச்சு. அதுவே மருந்து, சாயப்பாவே மருத்துவர். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லையோ அவங்க உடம்பெல்லாம் சரியாகும். இந்த காணொலியை பார்க்குறவங்க, இந்த பிரார்த்தனையில் கலந்துக்கிறவங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு மனநோயோ ஒரு சங்கடமோ துன்பமோ வாழ்க்கையில் தடையோ இருந்தால் எல்லாம் உடைச்சிக்கிட்டு நல்லபடியாக அவங்க சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக பாபா, வழித்துணை பாபா அவங்க வாழ்க்கையெல்லாம் கூட இருப்பார். நாமளும் அவங்கள வாழ்த்துறோம், அவங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.